காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தம்பி சொல்லிட்டு ஒரு ஆள் இறங்குங்க.
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருவாத ஊருக்கு பெருமை சேர்த்திடவா வீரர்களே? கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
தம்பி
காளையா தம்பி வடத்தை விட்டுருங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திருவாரூரை சேர்ந்த வீரர்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மத்தாள் வெளியில வந்துருங்க. மிக சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் திருவாதூரை சேர்ந்த திரௌபதி குழு வீரர்களுக்கு நன்றி. மிக சிறப்பாக விளையாடிய ரெண்டு அவர் காயப்பட்டவரும் உள்ள இறங்குறாரு.